ஏன்னா சத்துருக்கள் நம்மளை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். சத்துருக்கள் உண்மைதானே? எப்படி வாழ்ந்தரலான்னு பார்த்து பார்க்கறாங்க, எப்படி அவன் வாழ்றான். நமக்கு விரோதமாக சத்துருக்கள், அநேக சத்துருக்கள் எழும்பி இருக்கிறது. அந்த சத்துருக்களுக்கு முன்பாக நாம் எப்படி இருக்கணும்? ஒரு தேவையில்லாத குடும்ப பிரச்சனையே வருது அப்படின்னா, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையே வருது அப்படின்னா, மாமியார் மருமகள் பிரச்சனை வருது அப்படின்னா சிந்திக்கணும். புரியுதா எத்தனை பேருக்கு? இன்னைக்கு வேதத்தை படிக்கிற நம்ம, அவ்வளவுதான். வேதத்தை படிக்கிற நம்ம எப்படி இருக்கிறோம்? பரிசுத்த தெய்வத்துக்கு தெய்வத்துக்காக சாட்சியா நம்ம வந்திருக்கிறோம். பிரச்சனை நடக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? சிந்திக்கணும். முதல் காரியம், நம்ம வீட்டுல நடக்கிற பிரச்சனை வெளியில என்ன ஆகக்கூடாது. புரியுதா புரியலையா? ஒருவேளை நம்ம வீட்லயே நம்ம கல்யாணமாகாத ஒரு பையன் இருக்கிறான். அவன் நல்லா குடிச்சிட்டு பயங்கரமான பாவம் பண்ணிட்டு இருக்கிறான். பெத்த அம்மாவுக்கு தெரியுது, அப்பாவுக்கு தெரியுது. ஒரு மைக்கு போட்டு என் பையன் இப்படி இந்த இந்த கடையில போய் இந்த பாட்டில் வாங்கி இத்தனை சரக்கு அடிச்சான்னு நீங்க மைக்கு போட்டு சொல்லிடுவீங்களா? ஏன் தெரிஞ்சா கேவலம். ஆனா மருமக வந்துட்டா அப்படின்னா, மருமக ஏதாவது சின்ன தப்பு பண்ணா, பாத்திரம் வளர்க்கலைன்னா திட்டுறதில்ல, ஊரே சொல்லிடுறது. அப்ப ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? பேசுவாங்களா? நீங்கள் சத்துருக்கள் நிறைந்திருக்கிற தேசத்துல குடியிருக்கிறீர்கள், நீங்களும் நானும். உன் வாயின் வார்த்தைகள் எச்சரிப்பா இருக்கிறது.